வணக்கம், உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா. அவர் காப்பிரைட் கிளைம் கொடுப்பாரோ? வேணா. Welcome back to the channel. இது உங்கள் FYD FAMILY, நான் உங்கள் பிரவீன். ஹலோ ஃபைட்டர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன பிரவீன் இவ்வளோ கேப்பு, இவ்வளோ நாள் வீடியோவே போடல, இடையில வேல்யூ சிட்டிஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணீங்க, ஜாப் நோட்டிஃபிகேஷன் வேறு போட்டுட்டு இருந்தீங்க, எதுவுமே இல்லை, எல்லாமே நின்று போச்சு. என்ன காரணம் அப்படின்றத கேட்டிங்கன்னா செருப்படி தான் காரணம். எஸ், அந்த மாதிரி நிறைய அடிகள்லாம் விழுந்துருக்குது. அதெல்லாம் பற்றி நம்ம ஃபியூச்சரில் பேசுவோம். இனிமேல் அந்த விழுந்த அடியிலேருந்து உருப்படியாகி ஏதாவது ஒன்று ப்ரொடக்டிவாக பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன். ஸோ ஃபியூச்சர் என்ஹான்ஸ்மெண்ட்டாக நான் நிறையா விஷயங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்னொன்று நான் சொல்லியே ஆகணும். என்னென்னா, இந்த ஸ்கிரிப்ட் எழுதி பேசுகிறதுல கொஞ்சம் முரண்பாடான கருத்து இருக்குது. ஆக்சுவலாக அது வர மாட்டேங்குதுங்க. அதனால் நான் இனிமேல் கொஞ்சம் உங்கள் கூட அந்த இன்ட்ராக்ட் பண்ணுறதும் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, ஒரிஜினலாக இல்லை. அதனால் வந்து ஸ்கிரிப்ட்லாம் வேணாம், டேரெக்டாக எப்பவும் போல். ஏன்னா நீங்கள் என்னோடய ஃபைட்டர்ஸில், ஸோ அதனால் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்க இன்ட்ராக்ஷன் தான். ஸோ அப்படியே பேசிக்கலாம் கோ வித் ஃப்ளோவில். ஸோ இந்த வீடியோவில் என்ன வேல்யூஸ் இருக்குது அப்படின்றதுலாம் எனக்கு தெரியல. பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் அண்ட் மூவ் ஆன். அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த செருப்படிகள் நான் சொல்லியிருந்தேன்ல, என்ன பிரவீன் எவனும் செருப்பு எடுத்து உடனே அடிச்சு விட்டானா அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு தோணும். ஸோ அப்படி கிடையாது. சில நம்பிக்கையின் பாத்திரமாக வர்ற சில செருப்படிகள் அது இப்போ நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா லைஃப்லேயுமே நடக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அதெல்லாம் பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அதுலேருந்து நீங்கள் எப்படி ப்ரிவெண்ட் ஆகலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு எப்பப்போல்லாம் நடக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்து நம்ம பேசிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். கடந்த சில மாதங்களாகவே சுத்தமாகவே ஹோப் இல்லாமல் சுற்றிக்கிட்டு தெரிஞ்சவன் தான் உங்கள் பிரவீன். எஸ், என்னடா பண்ண போகிற லைஃப்பில் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பிக்கஸ்ட் கொஷினோட சுற்றிக்கிட்டு இருந்த பிரவீன் தான். So recently I watch that one movie. இந்த படம் முன்னாடியே நான் பார்த்துருக்குறேன், இருந்தாலும் இந்த டைமில் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி உங்கள்கிட்ட 4 வார்த்தை நம்ம நல்லதாக சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ. என்ன பிரவீன் என்ன படம் அப்படின்றத கேட்டிங்கன்னா, ஷஷாங்க் ரிடம்ஷன் அப்படின்ற ஒரு படம். இது ஒரு ஹாலிவுட் மூவி, தமிழ் டப்லேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எல்லா வெப்சைட்லேயுமே போயிட்டு சர்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஈஸியாகவே கிடச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு 2 கேரக்டருங்க. ஒருத்தர் வந்து ஒரு பண்ணாத தப்புக்கு ரொம்ப உள்ளவும் போவேணான்னு நினைக்கிறேன். ஸோ மேலோட்டமாக நான் சொல்கிற கதையை மட்டும், நமக்கு தேவையான விஷயத்தையும் மட்டும் முக்கியமாக நான் சொல்லி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஹீரோவோட கேரக்டர் வந்து பண்ணாத தப்புக்கு ஜெயிலுக்கு போயிடுவார். ஃப்ரெண்டு வந்து உள்ளே தான் இருப்பார் ஜெயிலுக்குள்ள, அவர் பண்ண தப்புக்காக உள்ளே உட்காந்துருப்பார். So once upon the time இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு டைம் வந்து இந்த சீக்வன்ஸ் வந்து படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சீக்வன்ஸ் அப்படின்றத நான் சொல்வேன். இந்த சீக்வன்ஸில் என்ன நடக்கும் அப்படின்ற கேட்டிங்கன்னா, இந்த சைடு ஹீரோ கேரக்டர் இருப்பார், இந்த சைடு வந்து அவங்க ஃப்ரெண்டு கேரக்டர் இருப்பார். ஹீரோ வந்து என்ன சொல்லுவார்னா, அந்த மாதிரி நான் பண்ணாத தப்புக்கு தான் உள்ளே வந்து ஜெயிலுக்குள்ளே இத்தனை வருஷமாக நான் இருக்கிறேன், எனக்கு இதை விட்டு வெளியில் போகணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லுவார். அப்படியே ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் என்ன சொல்லுவார்னா, என்னப்பா வந்துட்டோம், நம்மளோட தலைவிதி இவ்வளோ தான், நம்ம உள்ளே வந்தாச்சு, இதை விட்டு எப்படி நம்ம வெளியில் போக முடியும், ஆசை வந்து எப்போவுமே உன்னை அழிச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவார். ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு கேரக்டர் என்ன சொல்லுவார்னா, it's means சாரி, ஹீரோ கேரக்டர் என்ன சொல்லுவார்னா, ஆசைன்றதை தாண்டி இது ஒரு ஹோப்பு, இது ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை வைக்கிறவங்க எப்போவுமே வந்து வீணாக மாட்டாங்க. ஒன்ஸ் அப்பான் the time லைஃப்பில் எல்லாத்தையுமே இழந்த ஒருத்தனால ரெண்டே ரெண்டு சான்சஸை தான் ஃபேஸ் பண்ண முடியும். ஒன்று வந்து வாழணுமா இல்லை சாகணுமா அப்படின்றது. ஸோ இதில் நம்ம எதை சூஸ் பண்ணுறோன்ற பொறுத்து தான் நம்மளோட மிச்ச வாழ்க்கை இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். அந்த டைம்லேயே அவர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, மேபி நீங்கள் பெயில் இத்தனை வருஷமாக நீங்கள் பெயில் கேட்குறீங்க, அந்த ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து பெயில் கேட்டுக்கிட்டே இருப்பார், போய் போய் கோர்ட்டில் கேட்டுகிட்டே இருப்பார். ஆனால் அவர் கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. மேபி நீங்கள் உங்களுக்கு பெயில் கேட்டு போயிடுவாங்க. இந்த சீக்வன்ஸே முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கேரக்டர் என்ன பண்ணுவார்னா, பண்ணாத தப்புக்கு நான் ஏன் உள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஜெயிலை விட்டு வெளியில் வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்டு வந்து கொஞ்ச நாளில் வந்து வெளியில் வந்துடுவாப்புல. பெயில் அவர் பல வருஷம் இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் என்னை பார்க்க வாங்க அப்படின்றதெல்லாம் எழுதி வச்சுட்டு கீழே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாப்புல. என்னென்னா, hope is the better thing, hope இல்லாமலாம் நம்ம வாழவே முடியாது. ஸோ ஹோப்பு தான் வந்து நம்மளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்ற மாதிரி அதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. என்ன பிரவீன் இந்த ஸ்டோரி இங்கே சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத கேட்டிங்கன்னா, அந்த ஹீரோ கேரக்டர், அந்த ஃப்ரெண்டு கேரக்டர், ரெண்டு கேரக்டர் தான் அதில் நம்ம முக்கியமாக பார்க்குறோம். அந்த ஹீரோ கேரக்டர் வந்து யாரோ சம்மோன்னு வச்சுக்குவோமே, இந்த ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து மோஸ்ட்லி நம்ம தான். ஏன்னா நம்ம தான் அந்த அளவுக்கு ஹோப் இல்லாமலும் லைஃப்பில் வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோன்ற ஒரு கிளாரிட்டி இல்லாமல், என் வாழ்க்கை இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியாது, என்னால் எந்த முயற்சியுமே எடுக்க முடியாது, எதுக்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதெல்லாம் எனக்கு கிடைக்க போகிறதில்ல, அதுக்கெல்லாம் ஏன் நான் ஆசைப்படணும், அது கிடைக்காத ஒரு விஷயத்துக்கு நான் எதுக்கு ஆசைப்படணும் அப்படின்ற மாதிரி நிறையா ஹோப்பெல்லாம் விட்டு விரக்தியின் உச்சத்துக்கே போய் வாழ்க்கையை ஏன்டா வாழ்கிறோன்ற ஒரு பிடிமானமே இல்லாமல் கூட நம்ம இல்லை நிறையா பேர் வந்து நம்ம தாட் ப்ராசஸிங்கில் இருக்கிறோம். ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஃபெமிலியரான கேரக்டர் உங்கள் friend character. S, of course வந்து நீ ஹோப்பை விடக்கூடாது அப்படின்றதுக்கு பிடிச்சிக்கிற மாதிரி உங்கள் ஹீரோ கேரக்டர். ஸோ படத்து மூலியமாக எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன ஸ்ட்ரைக் அவுட் ஆகுதுன்னா, ஹோப்பை எந்த டைம்லையுமே விட்டுறக்கூடாது. ஸோ இந்த ஹோப்பு தான் வந்து நம்மளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். மீன்வைல் அந்த முயற்சியும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு பண்ணல, எனக்கு ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு பர்சனலாக. ஸோ அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த படத்தையும் பாருங்கள். ஸோ இவ்வளோ தான். அடுத்தடுத்து நம்மளோட வீடியோஸ்லாம் நம்ம நீங்கள் அடுத்தடுத்து பார்ப்பீங்க. மோஸ்ட்லி சொல்கிறத விட செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். செஞ்சு காட்டுவோம். Okay fighters, bye bye,
See you.